இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு பாதிப்பு இருந்தது, அதனால தான் நீங்கள் அதை சரி செய்யணுன்ற முயற்சியிலே கற்றுக்கிட்டீங்க. எந்த திசை பாதிப்பாக இருந்தது, அதை நீங்கள் எப்படி சரி செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு விளக்கம்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு பாதிப்பு இருந்தது, வடமேற்கு பாதிப்புமே இருந்தது. வடகிழக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு தலைவனுடைய பொருளாதாரம் பாதிக்கும், முன்னேற்றம் தடைபெற ஆரம்பிக்கும், அவங்களோட மனநிலை பாதிக்க ஆரம்பிக்கும், இந்த மாதிரியான காரணங்கள். ஸோ அதில் எனக்கு முதல்ல வந்துட்டு பொருளாதாரம் பாதிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்த உடனே நான் குருஜியை பார்த்துட்டேன். அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நான் போகிறதுக்கு முன்னாடியே குருஜியை கேட்டுட்டு அதுக்கான சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்னு படித்து கற்றுக்கிட்டு அதை என் வீட்டில் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். அப்போ என் வீட்டில் நான் அந்த வடகிழக்கில் நான் போட்டிருக்க பூஜை அறை ஒன்று போட்டு அங்கே வந்து கேது காரகத்தை நான் வந்து உச்சப்படுத்தி வச்சுருந்தேன்.
நிச்சயம்.
அதை நான் ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து நான் அடுத்தடுத்த மூவ் போகிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சுது. ஸோ அந்த ஈர்ப்புனால பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காகவே நான் வந்துட்டு ஒரு ஜோதிடர் பரம்பரையிலேருந்து வந்தவன். எனக்கு ஜோதிடத்தை கற்றுக்கணும், வாஸ்துவை கற்றுக்கணும் இப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது நிறையவே இருந்தது. ஆனால் எனக்கு சரியான ஒரு குருஜி அப்படின்றவங்க எனக்கு அமையவே இல்லை. என்னோட தேடல் இருந்துக்கிட்டே இருக்க போகும்போது தான் குருஜியை நானும் மீட் பண்ணினேன். அப்படி பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டேன், எனக்கு நான் என்னுடைய பரம்பரை தொழிலை கற்றுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அப்பா வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய். என்னோட தாத்தா என்னுடைய சின்ன வயசில் எங்கள் தாத்தாலாம் நான் பார்த்தது கிடையாது, அவங்க அப்போவே இறந்துட்டாங்க. அவங்ககிட்டருந்து எங்கள் அப்பாட்ட வந்திருக்கணும், பட் வரல. எங்கள் அப்பாட்டேருந்து எனக்கு வந்திருக்கணும். எங்கள் அப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாய் அப்படின்றதுனால அவங்க அதை ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாங்க. எப்படியாவது நம்ம அட்லீஸ்ட் நம்ம ஜெனரேஷன்ஸில் நம்ம கற்றுட்டு என்னோட ஜெனரேஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தபோது தான் குருஜியை நான் பார்த்தேன். இப்போ நான் வாஸ்து astrology எல்லாத்தையுமே குருஜி மூலியமாக பார்த்தீங்கன்னா கற்றுட்டு இப்போ அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நான்.
அருமை. ஏன்னா ஒரு குருவாக இருக்கீங்க நீங்கள். ஒரு பொதுவாக ஒரு குருவாக இருந்தாலே தேடல் இருக்கும். ஏன்னா தன் மாணவர்களுக்கு இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம வந்து அப்டேட்டடாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு குருமார்களாக யாரெல்லாம் இருக்காங்களோ, அது படிப்பு துறையாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் இருக்கும். இப்போ உங்களுக்கான குரு இன்னைக்கு கிடைச்சிட்டார்.